ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மார்க்கெட் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு நாளைக்கான லெவல் நம்ம பார்க்கலாம். வீடியோ கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் வந்து ஒரு ஆத்தரைஸ்டு செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. முழுக்க முழுக்க இது வந்து ஒரு எஜுகேஷனல் கண்டென்ட் தான். இதில் சொல்லக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் தயவு செய்து நீங்கள் வந்து ஒரு அட்வைஸாக எடுத்துக்காதீங்க. நீங்கள் மார்க்கெட் ஓனாக அனலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ட்ரேட் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா ஒரு நல்ல மார்க்கெட் எக்ஸ்பர்ட்டுகிட்ட கேட்டுட்டு நீங்கள் முடிவெடுங்க. ஓகே, இப்போ மார்க்கெட் இன்றைக்கி வந்து நம்மளோட லெவல் பை லெவல் வந்து எழுபத்தெட்டு ரூபா நேற்றுக்கு நம்ம கொடுத்துருந்த லெவல். எழுபத்தெட்டு ரூபாய்க்கு மேலே ரெண்டு ஆப்ஷனில் ஏதாவது ஒரு ஆப்ஷன் இருந்திருந்ததுன்னா அது வந்து நமக்கு வந்து பை லெவல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து எடுத்துருக்கலாம். ரெண்டுமே வந்து இந்த நான் சொல்லியிருக்கேன், நிறைய நேரம் சொல்லியிருக்கேன், ரெண்டுமே வந்து இந்த பை லெவலுக்கு கீழே இருக்குது அப்படின்னா அப்போ ரெண்டு ப்ரைஸுமே வந்து டிகே ஆகுது. ஸோ ரெண்டுமே வந்து நமக்கு வந்து இன்றைக்கி எக்ஸ்பிரி அப்படிங்கிறதுனால ஜீரோ ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதில் வந்து அதிகமாகவே இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? ஸோ ரெண்டு ப்ரைஸுமே இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா காலையில் காலன் புட் ரெண்டுமே வந்து நம்ம வந்து இந்த சார்ட்டில் ஆட் பண்ணியிருக்கோம். மேலே இருக்கக்கூடியது வந்து காலோட சார்ட்டு. ஸோ இந்த காலோட கேண்டில். ஸோ இங்கே நமக்கு ரெண்டுமே இந்த இடத்துல மீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா புட் ஆப்ஷன் வந்து ஃபுல்லாக அந்த இருபத்தி நாலு எண்ணூறு அப்படிங்கிற புட் ஆப்ஷன் ஃபுல்லாகவே வந்து டிகே ஆகிட்டு இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்மளோட பை லெவலுக்கு போன இந்த கால் வந்து மேலே பைக் போகல. ஓகேவா? ஸோ இங்கே ஓப்பன் ஆன புட் ஆப்ஷன் அப்படியே கீழே வந்துடுச்சு. இங்கே ஓப்பன் ஆன கால் வந்து இங்கே போச்சு. ஓகே, இந்த பை லெவலுக்கு வந்து டச் பண்ணிவிட்டு அங்கேருந்து நமக்கு அதுக்கு மேலே க்ளோஸ் வைக்கலை. ஸோ க்ளோஸ் வச்சிச்சு அப்படின்னாலும் நம்ம வந்து வேறு கன்ஃபர்மேஷன் பண்ணிட்டு தான் நம்ம வந்து எடுக்கணும் இல்லையா? ஸோ இங்கே எதுவுமே நடக்கலை. அதுக்கப்புறம் மார்க்கெட் ஃபுல்லாகவே வந்து டவுன் ட்ரெண்டு. ரெண்டு ஆஃப் ப்ரீமியமும் வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஜீரோ லெவல் தான் முடிஞ்சிருச்சு. ஓகேவா? ஸோ இது ஆறு ரூபாய்க்கு க்ளோஸ் ஆகிருக்கு புட் ஆப்ஷன். இருபத்தி நாலு எண்ணூறு அப்படிங்கிற புட் ஆப்ஷன் வந்து ஆறு ரூபாய்க்கு க்ளோசிங் நடந்திருக்கு. கால் வந்து டோட்டலாக வந்து நமக்கு கிளே இதாகிடுச்சு. ஓகே, ஸோ இதுதான் வந்து இன்றைக்கி நடந்த விஷயம். ஓகே, நாளைக்கு நமக்கு வந்து என்ன மார்க்கெட், அதாவது இன்றைக்கி வந்து நிஃப்டியோட க்ளோசிங் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா கண்டினியூவாக அந்த ஒரு ரெண்டு மூணு நாள் வந்து இந்த இருபத்தி நாலு எண்ணூறு அப்படிங்கிற ஸ்ட்ரைக் ப்ரைஸில் தான் க்ளோசிங் நடந்துக்கிட்டு இருக்குது. இன்றைக்கும் நமக்கு வந்து அதே ப்ரைஸில் தான் க்ளோஸ் நடந்திருக்கு இல்லையா? ஸோ இப்போ நாளைக்கு நமக்கு லெவல் வந்து அந்த இருபத்தி நாலு எண்ணூறு அப்படிங்கிற காலன் புட்டில் உள்ள ஏடிஎம் ஸ்ட்ரைக் ப்ரைஸ் தான் நமக்கு வந்து ட்ரேட் பண்ணுறதுக்கு நம்ம எடுக்கணும். ஆனால் அதில் ஒரு சின்ன இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா சேஞ்சஸ் வந்து அடுத்த கான்டாக்ட் மாறும். ஓகேவா? சரி, ஓகே. இப்போ நாளைக்கான லெவல் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். இதில் இன்றைக்கி நம்ம வந்து என்ட்ரி அப்படிங்கிறது வந்து எதுவும் வந்து நம்ம ஆகலை, நான் ஆகலை இன்றைக்கி. ஏன்னா இன்றைக்கி எக்ஸ்பிரி அப்படிங்கிறதுனால நான் வந்து என்ட்ரி எதுவும் நான் எடுக்கலை. ஒரு புல் பேக் எடுத்தது, ஒரு ரீட்ரேஸ்மெண்ட் ஆச்சு அப்படிங்கிற மாதிரி எந்த என்ட்ரியும் இல்லை, நான் எதுவும் எடுக்கலை. ஓகேவா? சரி, ஓகே. இப்போ நாளைக்கான லெவல் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம்.
ஓகே, இன்றைக்கான பை லெவல் வந்து நம்ம நாளைக்கு நாளைக்கான பை லெவல் வந்து நூற்றி தொண்ணூறுரூவா நமக்கு ஆக்ட் ஆகும். ஓகே, ஸோ நூற்றி தொண்ணூறு அப்படிங்கிறது பை லெவல். அதே மாதிரி சப்போர்ட் லெவல் அப்படின்னா கீழே வந்து நமக்கு வந்து ரெண்டு சப்போர்ட் லெவல் உண்டு. ஸோ சப்போர்ட் லெவலோட இது பார்த்திங்கன்னா நூற்றி நாற்பத்தி மூணு ஒன்று, நூற்றி ஏழு ரூபா அப்படிங்கிறது ஒரு சப்போர்ட் லெவல். அப்போ ரெண்டு சப்போர்ட் லெவல் கீழே நமக்கு வந்து இருக்கும். அதே மாதிரி மேலே ரெண்டு ரெசிஸ்டன்ஸ் லெவல் இருக்கும். ஸோ அந்த ரெசிஸ்டன்ஸோட லெவல் வந்து இரநூத்தி நாற்பத்தி நாலு. ஓகே, ஸோ இரநூத்தி நாற்பத்தி நாலு, அதே மாதிரி முந்நூற்றி எட்டு அப்படிங்கிறது ரெண்டு லெவல் உண்டு. ஸோ இந்த ரெண்டு லெவலுமே வந்து நமக்கு வந்து support resistance. Call and put. நாளைக்கு மார்க்கெட் எங்கே ஓப்பன் ஆகுது, கால் வந்து எந்த மாதிரி எந்த இடத்துல இருந்து நமக்கு மேலே, அதாவது அப் அப் சைடில் போகுதோ அதே மாதிரி டவுன் சைடில் வந்து புட் ஆப்ஷன் வர்ற மாதிரி இருக்கும். கீழே இருக்கக்கூடிய லைன் வந்து புட்டுக்கான ரிவர்சல், புட்டு கீழே வந்துன்னா புட்டுக்கான ரிவர்சல், எந்த ஆப்ஷன் கீழே வருதோ அந்த ஆப்ஷனுக்கான ரிவர்சல், மேலே போச்சுன்னா மேலே இதில் வந்து ரிவர்சல் ஆகக்கூடிய வாய்ப்பு உண்டு இரநூத்தி நாற்பத்தி நாலுலேருந்து. அதே மாதிரி இது ஓட கன்ஃபர்மேஷன் பண்ணுறது நம்ம பல விஷயமாக கன்ஃபர்மேஷன் பண்ணிக்கணும். இந்த லெவல் நீங்கள் மார்க் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் ஏதாவது ஒரு ஸ்ட்ராட்டஜி நீங்கள் வந்து வச்சு ட்ரேட் பண்ணிகிட்டு இருப்பீங்க. ஆப்ஷன் ட்ரேடிங் போது கண்டிப்பாக வந்து ஏதாவது ஒரு ஸ்ட்ராட்டஜி நம்ம வச்சுருப்போம் இல்லையா? ஸோ அந்த ஸ்ட்ராட்டஜியும் இதையும் வந்து நீங்கள் வந்து கம்பேர் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏதாவது உங்களோட ஸ்ட்ராட்டஜியில் என்ட்ரி கிடைக்கி, அப்போ இதுலேயும் நமக்கு வந்து கன்ஃபர்மேஷன் ஆகுது அப்படின்னா அப்போ டபுள் கன்ஃபர்மேஷன் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு என்ட்ரி எடுக்கிற மாதிரி இருக்கும். அது உங்களோட அந்த இதை பொறுத்து இருக்குது. அந்த சமயத்தில் நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணுறீங்களோ அதுவும் இதுவும் உங்களுக்கு இந்த லைன் வந்து எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறது வந்து நீங்கள் வந்து லைவாக வந்து மார்க்கெட்டில் பார்த்துக்கலாம். ஓகே, இப்போ நம்ம மேலே இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு மேலே இருக்கக்கூடிய ரெண்டு லெவலுமே நமக்கு ரிவர்சல் லெவல் அப்படிங்க. எந்த ஆப்ஷன் மேலே போனாலும் இது வந்து ரிவர்சலுக்கான பாயிண்ட்டு. அதே மாதிரி எந்த ஆப்ஷன் அது கீழே வருது, ஆப்போசிட் இருக்கக்கூடிய ஆப்ஷன் வந்து இந்த ஆப்ஷன் மேலே போகுதுன்னா ஆப்போசிட் இருக்கக்கூடிய ஆப்ஷன் வந்து கீழே இருக்கக்கூடிய நூற்றி ஏழு ரூபா வரைக்கும் வரும், நூற்றி ஏழு ரூபா. ஸோ இப்போ இந்த மாதிரி வர்றப்போ நமக்கு என்ன ஆகும்னா இதெல்லாம் ரிவர்சல் பாயிண்ட் அப்படிங்கும்போது இது இங்கேருந்து ரிவர்சல் ஆகுதா, இது இங்கேருந்து ரிவர்சல் ஆகுதா அப்படின்னு பார்த்துட்டு ஒரு கன்ஃபர்மேஷன் கிடச்சிச்சு அப்படின்னா அதில் நம்ம வந்து ஒரு என்ட்ரி எடுக்கலாம். ஓகேவா? அது நீங்கள் உங்களோட நீங்கள் அதான் சொல்கிறோம், நீங்கள் என்ன ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ அதை பொறுத்து தான் வந்து நீங்கள் வந்து இதை முடிவெடுக்க முடியும். இந்த லைன் வந்து நீங்கள் வந்து ஒரு ஆப்ஷனில் ட்ரேட் பண்ணும்போது உங்களுக்கு வந்து சில ஒரு சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸாக இது ஆக்ட் ஆகும் அப்படிங்கிறது தான் இதோட இது. ஓகேவா? ஓகே, ஸோ இதுதான் வந்து இந்த நாளைக்கான லெவல். நாளைக்கு வந்து கான்டாக்ட் வந்து வேறு கான்டாக்ட் வரும். ஸோ இருபத்தி ஆறு கான்டாக்ட் வரும் நமக்கு. ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எப்போதும் சொல்லக்கூடிய விஷயம் தான், நமக்கு இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, இதில் ஏதாவது நல்ல ஒரு பயனுள்ள தகவல்கள் டெய்லி கிடச்சிக்கிட்டு இருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக முக்கியமாக உங்களுடைய கருத்து அது எதுவாக இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். ஸோ அதுக்கான ரிப்ளைவும் கண்டிப்பாக வந்து நான் கொடுத்துருவேன். ஸோ நீங்கள் எந்த மாதிரி கமெண்ட்ஸ் வந்து நீங்கள் எனக்கு கொடுக்குறீங்களோ அதுக்கான ரிப்ளை கண்டிப்பாக வந்து நான் உங்களுக்கு கொடுப்பேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நிறைய நண்பர்கள்ட்ட ஒரு சின்ன வேண்டுகோள், பார்க்குற எல்லா நண்பர்களுமே கூச்சப்படாமல் லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய கமெண்ட்ஸையும் நீங்கள் வந்து பதிவு பண்ணுங்கள். நம்மளோட ஆப்ஷன் மேத்தமெட்டிக்கல் கோர்ஸ் பற்றின டீட்டெயில்ஸ் வந்து கீழே வந்து கமெண்ட் செக்ஷனில் நான் பின் பண்ணியிருக்கேன் வாட்ஸ்அப் நம்பர். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கால் பண்ண வேண்டாம், நான் வந்து உங்களுக்கு வந்து ரிப்ளை பண்ணுறேன். Thank you.